நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு விதை விதைக்கலாம் வாங்க கான்செப்டில் தினமும் ஒரு வீடியோ ஆடி மாதம் தொடங்கினதுலேருந்து போட்டுட்டு இருந்தேன். ஒரு சிறிய வீட்டு தோட்டத்திற்கு தேவையான எல்லா விதைகளுமே விதைச்சிருக்கேன். விதைகளும் நல்லா வந்திருக்கு. எல்லா வீடியோஸுமே எடுத்திருக்கேன். பட் எடிட் பண்ணி போட டைம் இல்லாதனால ரெண்டு மாதமாக வீடியோ போட முடியல. டே ஃபோர் வீடியோவோட நிற்கிது. இன்றைக்கி day five video பார்க்கலாம். எப்போல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஏதாவது ஒரு மரக்கன்று வைப்பேன். இல்லைனா ஏதாவது ஒரு பூச்செடி வைக்கிறது, ஏதாவது ஒரு விதை விதைக்கிறது, இப்படி எதையாவது தோட்டத்தில் எனக்கு செஞ்சுட்டே இருக்கணும். இல்லைனா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் தொகுத்து போடும்போது நீங்களும் அதை பார்த்து வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் அமைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசையில் தான் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் போடணும்னு தினம் ஒரு விதை விதைக்கலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்து போட்டேன். அது டே ஃபோரோடு நிற்கிது. கொஞ்சம் பேர் கண்டினியூஸாக வீடியோஸ் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. சரியாக போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன், வீடியோஸ் போடுறேன். நீங்களும் பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டு தோட்டமோ மாடி தோட்டமோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிகப்பு பூ புளிச்சக்கீரை, வெள்ளைப்பூ புளிச்சக்கீரை, இன்னொன்று முழு சிகப்பு புளிச்சக்கீரை. இலைகள் எல்லாமே வந்து பீட்ரூட் கலரில் நல்லா ரெட்டாக இருக்கும். ஆந்திராவில் இந்த புளிச்சக்கீரை தொக்கு ரொம்ப ஃபேமஸ். கோங்குரா தொக்கும் ஒயிட் ரைஸும் வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பொதுவாகவே கீரை செடி வளர்க்குறதுக்கு பயப்படுவாங்க. காரணம், கீரை செடியில் நிறைய பூச்சி தாக்கம் வரும்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த புளிச்சக்கீரை அவ்வளோ பூச்சி தாக்கம்லாம் இருக்காது. அடிக்கடி மாவு பூச்சி தாக்கம் மட்டும் வரும். ஆனால் அது தானாகவே கண்ட்ரோல் ஆகிடும். அதுவும் இந்த சிகப்பு பூ புளிச்சக்கீரை நெடு நெடுன்னு நல்லா ஒரு பதினஞ்சு அடி உயரம் வரைக்கும் வளரும். இந்த பூக்கள் இலைகள் எல்லாமே கஷாயம் வச்சு குடிக்கலாம். காய்ச்சல் வந்த டைமில் இந்த இலைகளை பறித்து தொக்கு மாதிரியோ துவையல் மாதிரியோ செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வாய் கசப்பு சீக்கிரமாக குறைஞ்சிரும். காய்ச்சலிருந்து சீக்கிரமாக மீண்டு வரலாம். குழந்தைகள்லாம் மந்தமாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கீரை அடிக்கடி நிறைய சேர்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த மந்தம் குறைஞ்சி சுறுசுறுப்பாயிடுவாங்க. வாய் தொல்லைக்கும் இது நல்ல தீர்வு கிடைக்கும். வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு கூட தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். புளிச்சக்கீரை மசியல் செய்யும் போது பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு இதெல்லாம் தட்டி போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். மழைக்காலங்களில் கிடைக்கக்கூடிய பண்ணைக்கீரை, தொய்யக்கீரையெல்லாம் எப்படி மசியல் செய்வோமோ அதே மாதிரி தான் இதுவும் செய்யணும். புளிச்சக்கீரை பொறுத்த வரைக்கும் தனியாக தான் மசியல் செய்யணும். பருப்பு கூட சேர்ந்து மசியல் செய்யும் போது டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. பொதுவாக கீரைனாவே பாசிப்பருப்பு கூட கலந்து செஞ்சு நெய் சேர்த்து சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். ஆனால் இந்த கீரைக்கு பருப்பு நெய் அவ்வளோ செட் ஆகாது. ஏன்னா புளிப்புத்தன்மை கொஞ்சம் கூடவே இருக்கும். உங்ககிட்ட இந்த சிகப்பு பூ புளிச்சக்கீரை இருந்துச்சு அப்படின்னா இதோட பூக்களையும் இலைகளையும் எப்படி வேறு விதமாக பயன்படுத்தலான்னு பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.